Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க, அதான் நீங்கள் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணிட்டு வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வேணா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப்க்கான லிங்க் வந்து இல்லைனா இன்ஸ்டாவில் பார்த்தா பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பண்ணி லிங்க் கிளிக் பண்ணி ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப்க்கான லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க்ஸ் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் எப்படி நீங்கள் ஃபைண்ட் பண்ணணும், எப்படி ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்து ஆப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கோ, ஓகேங்களா. முடிஞ்ச ஸ்கிப் பண்ண பார்த்துங்க. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் வந்து போட்டு பார்த்துக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். நெக்ஸ்ட் எடிட்டிங் பிடிச்சினா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டுங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து கொடுத்தோன்னே கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயர், சம் ரெக்டாங்கிள், ஒரு குரூப் பல்க் குரூப்க்கான இமேஜுக்கான ஒரு குரூப் லேயர், நெக்ஸ்ட்டு ஆர்ட் பிக்குக்கான ஒரு லேயர். அது பார்த்தா கட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து இந்த எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம், நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு சிங்கிள் லேயருக்கான எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் லிரிக்கலாக வந்து கொடுத்துருப்பேன். லாஸ்ட்டில் ஒரு 3 லேயருக்கான குரூப் லேயர் இருக்கும், ஓகேங்களா. என்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இங்கே ஆர்ட் பிக்குன்னு ஒரு லேயர் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு ஷேப் இருக்கும். ஷேப்பில் ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்க. கீழே ரைட் சைட் டவுன் இருக்கு பாருங்கள், கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து போங்க. மீடியா வந்து போயிட்டு எந்த ஃபோல்டரை வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஓகேங்களா. பிக் வந்து ஃபோல்டர் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஒரு பிக் வந்து செலக்ட் வந்து கொடுங்க, ஓகேங்களா. செலக்ட் வந்து கொடுத்து இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகமாக சொல்கிற ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆட் வந்து ஆட், ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த பிக் அண்ட் லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. மேலே பாருங்கள் சர்ச் ஐக்கன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. அதில் TILES search பண்ணால் டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணால் மேலே பார்த்தா டாப்பில் ஒரு ரிசல்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு கீழே பாருங்கள் மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து இந்த ஷேப்புக்கு எடுத்து வந்துட்டு இந்த ஷேப்புக்கு எண்டுக்கு வந்து போயிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிடுங்க. கிளிக் பண்ண கீழே இருப்பாங்க லெஃப்ட் சைடு டவுனில் மூணு ஆப்ஷன் சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி லைட்டாக வந்து லெஃப்ட் சைடில் வந்து மூவ் பண்ணுங்கள். அந்த இமேஜ் நல்லா வந்து பேக்கில் வந்து போகும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து நல்லா வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிருக்கும். சம்டைம் நான் ஃபஸ்ட்டு எப்படி மாதிரி கட் ஆச்சு, சம்டைம் வந்து கட் ஆகும். கட் ஆச்சுன்னா இந்த 3:13 வரையும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி வந்து விட்டுருங்க, ஓகேங்களா.
நெக்ஸ்ட் இங்கே இருக்க டபுள் புக் மார்க் வந்துருங்க. 3 2 13 வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு 3 டாட் கிளிக் பண்ணுங்கள். ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிடுங்க. போயிட்டு பேக் வந்து இங்கே பார்த்தா கீழே பார்த்தா 3 கட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் இருக்கிற கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நைட் அகைன் அகைன் நீங்கள் வந்து புக் மார்க் வந்து ஒரு ஒரு பிக்கை ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரே பிக்கு கூட கட் பண்ணி செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் அந்த ஒரே பிக்கை வந்து இங்கே வரையும் போயிடலாம். 15 to 11 வரையும் போயிட்டு எக்ஸ்பெண்ட் வந்து கொடுத்துட்டு நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மல்டி பிக்காக book mark to book mark வந்து கட் பண்ணி செட் பண்ணிங்க. நம்ம நெக்ஸ்ட்டு எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்காங்களா. செட் பண்ணி முடிச்சோன்னே இங்கே இருக்கு பாருங்கள், ஒரு கீழே வந்து நான் பாருங்கள் லிரிக் இருக்குது. அது கீழே பார்த்தா ஒரு லேயர் இருக்கு பாருங்கள், எஃபெக்ட் சொல்லிட்டு அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த நாட் பட்டனில் இருக்கா இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்கள் ஏரா பக்கத்தில் லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே டிலேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டிலேட் வந்து கொடுத்துங்க அந்த லேயரை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே போயிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிருக்கலாம் லேயர்ஸ்லாம் இமேஜ்க்கான லேயர் இந்த இருக்கிற இமேஜ் லேயர் எல்லாத்தையும் சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் வந்து பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிட்டு லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் சைட் சொல்லிட்டு அது ஏரா ஒரு எண்டில் ஒரு ஏரா வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மற்றெல்லாம் க்ரீனில் இருக்கணும். ஓகேங்களா? கிளிக் பண்ணால் க்ரீன் அண்ட் ஒயிட் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயருக்கும் பர்ஃபெக்டாக அந்த இமேஜுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? கட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா இங்கே கீழே ஒரு லேயருக்கு பாருங்கள், ஒரு ஷேப்புக்கான லேயர். ஷேப்புக்கான லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு போயிடுங்க. நெக்ஸ்ட் லிரிக்கான லேயரையும் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஷேப்புக்கு கீழே வந்து செட் பண்ணிட்டுனா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து லிரிக் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஓகே, இங்கே ஒரு 3 லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துன்னா ஒரு இமேஜுக்கான ஒரு குரூப்பான ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? என்ன பண்ண சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இமேஜுக்கான சைஸ் வந்து ரீசைஸ் வந்து நம்ம பண்ணணும். என்னென்னா இமேஜ் வந்து 4:5 ரேஷியோ வந்து கன்வெர்ட் வந்து பண்ணதுக்கு நம்ம வந்து கீழே பாருங்க க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மொத்தம் 4:5 ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஒரு பிக்கு வந்து செலக்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? செலக்ட் வந்து பண்ணிவிட்டு பிக்கு 4:5 ரேஷியோ வந்தால் ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் அது வந்து டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்துச்சுன்னா அவுட்டரில் வந்து பிளாக் வந்துருக்கு. அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மேலே பாருங்கள் ரைட் சைடு 3 டாட் அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? சேம் அதே ரைட் சைடு ஏரோ பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அங்கே பார்த்தா தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் எஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகும் இமேஜ் வந்து ரீசைஸ் வந்து ஆகிட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் ஆகிட்டு இமேஜ் ரிசல்ட் வந்து கேட்கும். இப்போ நம்ம சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துருலாம். நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வந்துங்க.
ஓகே, பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இங்கே இருக்க பாருங்க குரூப் லேயரை கிளிக் பண்ணுங்கள். இமேஜ் குரூப் 1 இமேஜஸ் இருக்க லேயரை செலக்ட் பண்ணிட்டு கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ளே பார்த்தா வந்து லைனாக பார்த்தா இமேஜ் சொல்லிட்டு க்ரீன் கலர் இருக்கா, இமேஜ்னு இல்லை க்ரீன் கலர் லைனாக வந்து லேயரில் இருக்குது. இங்கே இருக்கிற க்ரீன் கலர் லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் இருக்குது, அந்த எண்டு கிளிக் பண்ணுங்கள். எண்டு கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் லெஃப்ட் சைடாக ஃபோல்டர் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக்கு டாப்பில் இருக்குது, அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஐமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து இது மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள், அதுக்கான பிக் வந்து உங்களுக்கு வந்து செட் வந்து ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற லேயர் ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே எண்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு 3 பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். ஓகேங்களா? அந்த 3 பிக்கான குரூப் லேயர்லையும் ஒரு லேயர் சூஸ் பண்ணிட்டு எடிட் வந்து போயிட்டு உள்ளே பார்த்தா இமேஜ்க்கான லேயர் இருக்கும். ஓகேங்களா? நம்ம டேட்டா போய்ட்டு லேயரில் கலர் ஃபீல்டில் போயிட்டு இங்கே இருக்க லேயர் சூஸ் பண்ணிட்டு கலர் ஃபீல்டில் வந்து போயிட்டு அந்த ஸ்டார் டு ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு ஃபேஸ் மட்டும் கிளியராக செட் திரும்ப செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம், அவ்வளோதான். இப்போ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் எல்லாம் எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏரா பார்க்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்ட் செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒரு உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். டாடா.